உனக்கும் காலகாலத்துல ஒரு நல்ல பொண்ணா பார்த்து பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நானும் அப்பாவும் ஆசைப்படுறோம்.
ஐயோ போச்சே, இன்பாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல போறாங்க. மாப்பிள்ளைக்கு தீபாவளிக்கு பெரிய வேட்டை வைக்க போறாங்க.
அம்மா, இப்ப எதுக்குமா இந்த கல்யாணம்லாம்? முதல்ல அகிலாவுக்கு நடக்கட்டும், அப்புறமா எனக்கு பாத்துக்கலாமா?
குமாரா, உனக்கு தான் நாங்க முதல்ல கல்யாணம் பண்ணணும்னு முடிவே பண்ணிட்டோம்.
எங்க மனசுல கூட ஒரு பொண்ணு இருக்கா. அதான் அந்த பொண்ண பத்தி உங்ககிட்ட பேசுறதுக்காக உன்னை வர சொன்னோம்.
ஐயோ, அம்மா மனசுல ஒரு பொண்ணு இருக்கா. அம்மா அப்படி யார சொல்ல போறாங்க?
இன்பானா ஒத்துக்காதடா.
சரிடா, சுத்தி வளைக்காம நான் நேரடியா விஷயத்துக்கு வரேன். எனக்கும் உங்க அப்பாவுக்கும் ஆனந்திய ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. என்னமோ தெரியல, ஆனந்திய பாக்கும்போதெல்லாம் அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா ரொம்ப சரியா இருக்கும்னு என் மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்கு. ஆனந்திக்கும் உனக்கும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. ரெண்டு பேரும் ஒன்னா பிசினஸும் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்குல்ல? நீங்க ஒருத்தர் ஒருத்தர் நல்ல விதமா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. நல்லா பழகுறீங்க, பேசுறீங்க. நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க வாழ்க்கையும் சரி, நம்ம குடும்பமும் சரி நல்லா இருக்கும்னு எங்களுக்கு தோணுது. இதுல உன்னோட அபிப்பிராயம் என்ன குமரா? உன் மனசுல ஆனந்தியை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் இருக்கா?
என்ன குமாரா, நாங்க சொன்னதுல உனக்கு ஏதாவது ஆட்சேபணம் இருக்கா?
ஐயோ அப்பா, அப்படிலாம் எதுவும் இல்லப்பா. உண்மையை சொல்லணும்னா எனக்கும் ஆனந்தியை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
வேற
நான் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணா ஆனந்தியை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
பாத்தீங்களா?
இது எப்படி உங்க எல்லார்கிட்டயும் சொல்றதுன்னு தெரியாம கொஞ்சம், அதனால தான்.
இதுல என்ன இருக்கு குமாரா? உனக்கு கல்யாணம் பண்ற வயசாயிடுச்சு. உனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கிறப்ப அப்பா அம்மா கிட்ட வந்து எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு தாராளமா சொல்லிருக்கலாமே.
சரிப்பா குமரா, நீ எதுக்கும் கவலைப்படாத. அந்த காமாட்சி அம்மன் தான் இந்த தீபாவளி அதுவுமா நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்ல வழிய காமிச்சிருக்கா.